அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கிவிட்டால் இன்ப நிலை தானே வந்து எய்தும் பராபரமே. ஓம் நமச்சிவாய. மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும், நம்மால் இயன்ற உதவிகளை செய்ய வேண்டும். அந்த பெரும்பணியை தலைமையாக கொண்டு திருச்சி உறையூர் சோழர்களுடைய தலைநகரம். அங்கே சோழ சாம்ராஜ்யத்தின் இளவரசனாகவும் மக்களுடைய சமூக சேவகராகவும் தொண்டராகவும் பிறந்து எண்ணற்ற ஏழை எளிய மக்களுக்கு இலவச கழிப்பறைகள் கட்டி கொடுத்து அவருடைய கல்வி நலனுக்கு சேவை செய்து அவர்களுக்கு தூய்மையை கற்பித்து செய்த சேவைகளெல்லாம் இன்றைக்கு பட்டியலிட்டு அதை இந்திய குடியரசுத் தலைவர் பாராட்டி அவருக்கு பத்மஸ்ரீ விருது வழங்கியிருக்கின்றார். சேவைகளை செய்துவிட்டு இன்றைய மக்களை நாடி நிற்கின்றார் சுயேட்சையாக திருச்சி நாடாளுமன்ற தொகுதியிலே. அரசியல்வாதிகளெல்லாம் ஓட்டு வாங்கி ஜெயித்து அதற்கு பிறகு சேவை செய்வதாக சொல்லி அரசு பணத்தையும் மக்கள் வளத்தையும் இயற்கை வளங்களையும் கொள்ளையடிப்பார். ஆனால் இவர் சேவை செய்துவிட்டு உங்களிடத்திலே வாக்கு கேட்டு வருகின்றார். திருச்சி வாக்காளர்களே, அரசியலில் நல்லவர்கள் வருவதில்லை என்று சொல்கிறீர்கள். இன்றைக்கு ஒரு நல்லவரை நிறுத்தியிருக்கின்றோம், ஒரு பத்மஸ்ரீ விருதாளரை நிறுத்தியிருக்கின்றோம், ஒரு சமூக சேவரை நிறுத்தியிருக்கின்றோம், மிஸ்டர் கிளீன் ஹேண்ட் அவர்களை நிறுத்தியிருக்கின்றோம். இவரை ஆதரித்து நீங்கள் வாக்களித்து வெற்றி பெறச் செய்தால் தமிழக வரலாற்றிலே, ஏன் இந்திய வரலாற்றிலே திருச்சி ஒரு திருப்புமுனையாக அமையும். ஒரு நல்லவர்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள் என்ற ஒரு வரலாற்று சாதனை நிகழும். வாக்களிக்க தயாரா? கேஸ்ட் ஹவுஸ் சின்னத்தில் வாக்களியுங்கள், நல்லவர்களை போற்றுங்கள்.